வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். சூப்பரு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. TNSTC உடைய ரிசல்ட்டு எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இது குறித்து எல்லோ தரப்பிலிருந்து நிறைய கேள்விகள் நாளுக்கு நாள் வந்தவண்ணம் இருக்குங்க. போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தணும் அப்படின்ட்டு நிறைய நபர்கள் போராடிட்டு இருக்காங்க. காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக உயர்த்தப்படுமா, இதற்கு என்னதான் தீர்வு, இதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நான் இப்போ சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகம் TNSTC புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்குங்க. மின்சார பேருந்துகள் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட்டு வருது. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதனால காலி பணியிடங்கள் அதிக அளவில் தேவைப்படுது. ஸோ போக்குவரத்து கழகத்தில் அதிக அளவு காலி பணியிடங்கள் தினசரி தேவைப்பட்டதாக இருக்குது. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சிங் முறையில், ஸோ போக்குவரத்து கழகத்தில் அவுட் சோர்சிங் முறையில் அதிக அளவு ஆட்களை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவுட் சோர்சிங் முறையை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. இனிமேல் அவுட் சோர்சிங் முறையில் ஆட்களை பணியில் அமர்த்தக்கூடாது, புதிய நியமனங்களை கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே போக வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் அதிகரிச்சு தான் இருக்கு. ஸோ போக்குவரத்து கழகத்தில் புதிய நியமனங்கள் எப்போ தொடங்கப்படும் அப்படின்ட்டு கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டிரைவர் கம் கண்டக்டர், ஸோ இதற்குண்டான தேர்வுகள் அறிவிப்பு கடந்த 2025 ஏப்ரலில் வெளியிட்டு ஜூலையில் தேர்வுகள் நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் எந்த விதமான புதிய அப்டேட்டு இந்த நாள் வர இன்னமும் சரியாக வரலை. ஸோ TNSTC தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டர் இதை வந்து அதிக அளவில் நிரப்பணும் அப்படின்னா புதிய பணி நியமனங்களை கொண்டு வந்து ஆகணும். ஸோ டிரைவர் கம் கண்டக்டரை எந்த அளவுக்கு அதிக அளவு எடுக்கிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ டிடிசி முறையில் வந்து போக்குவரத்து பணியாளர்களை நியமிக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேள்விகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக நியமிக்கணும்ட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே போக வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் அப்படியே தான் இருக்குது. ரிட்டையர்மெண்ட் பீப்புளும் எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு இருக்கு நாளுக்கு நாளாக. எல்லாமே கருத்தில் கொண்டு பார்க்குறப்ப டிடிசி முறை தான் நாங்கள் எடுத்துக்கோ அப்படின்ட்டு TNSTC அதிகாரிகள் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த கட்டாப்பை உங்களுக்காக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கட்டாப் பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் வருமே தவிர பெரிய மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அதாவது ஒரு 5லிருந்து மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது கம்பல்சரி 20 மதிப்பெண்கள் இருக்கணும். அந்த மதிப்பெண்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசியோடைய cut off mark after answer கீஸுக்கு பிறகு ஜிடி டிரைவர் கேட்டகரிக்கு பார்க்குறப்ப 80, பிசிக்கு 75, பிசி முஸ்லீம் 76, எம்பிசி மற்றும் டிஎன்சி 71, எஸ்சி 70, எஸ்சிஏ 68, எஸ்டி 67, பிஎஸ்டிஎம் 65, எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் டெஸ்டிடியூட்டாக வந்தால் இவங்க எல்லாத்துக்குமே பேசிக்காக ஒரு 60 மதிப்பெண்கள், தமிழில் 70 இன்க்ளூடிங் இருந்துக்கணும். இந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் டெஸ்டிடியூட் ஆக்குறப்ப பேசிக்காக 60ங்க. கண்டக்டர் ஜிடிக்கு 81, பிசிக்கு 76, பிசி முஸ்லீம் 77, எம்பிசி மற்றும் டிஎன்சி 74, எஸ்சி 69, எஸ்சி 66, எஸ்டி 66, பிஎஸ்டிஎம் 65, எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் வந்தால் 60. So TTC driver cum conductor GT 75, BC 70, BC முஸ்லீம் 75, பிசி மற்றும் டிஎன்சி 73, எஸ்சி 67, எஸ்சி 66, எஸ்டி 66, பிஎஸ்டிஎம் 65, எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டரோட வந்தால் 60. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது ஒரு காமனாக போயிடுச்சுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி நிச்சயமாக ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. 20 மதிப்பெண்கள் எதில் இருந்தாலும் சரி, உங்களுடைய 20 மதிப்பெண்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பணி கிடைக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரத்தில் ரிசல்ட்டை நாம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். சூப்பரு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. TNSTC ரிசல்ட்டு எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இது குறித்து எல்லோ தரப்பிலிருந்து நிறைய கேள்விகள் நாளுக்கு நாள் வந்தவண்ணா இருக்குங்க. போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தணும் அப்படின்ட்டு நிறைய நபர்கள் போராடிட்டு இருக்காங்க. காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக உயர்த்தப்படுமா, இதற்கு என்னதான் தீர்வு, இதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நான் இப்போ சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகம் TNSTC புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்குங்க. மின்சார பேருந்துகள் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட்டு வருது. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதனால காலி பணியிடங்கள் அதிக அளவில் தேவைப்படுது. ஸோ போக்குவரத்து கழகத்தில் அதிக அளவு காலி பணியிடங்கள் தினசரி தேவைப்பட்டதாக இருக்குது. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சிங் முறையில், ஸோ போக்குவரத்து கழகத்தில் அவுட் சோர்சிங் முறையில் அதிக அளவு ஆட்களை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவுட் சோர்சிங் முறையை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. இனிமேல் அவுட் சோர்சிங் முறையில் ஆட்களை பணியில் அமர்த்தக்கூடாது, புதிய நியமனங்களை கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே போக வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் அதிகரித்து தான் இருக்குது. ஸோ போக்குவரத்து கழகத்தில் புதிய நியமனங்கள் எப்போ தொடங்கப்படும் அப்படின்ட்டு கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டிரைவர் கம் கண்டக்டர், ஸோ இதற்குண்டான தேர்வுகள் அறிவிப்பு கடந்த 2025 ஏப்ரலில் வெளியிட்டு ஜூலையில் தேர்வுகள் நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் எந்த விதமான புதிய அப்டேட்டு இந்த நாள் வர இன்னமும் சரியாக வரலை. ஸோ TNSTC தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டர் இதை வந்து அதிக அளவில் நிரப்பணும் அப்படின்னா புதிய பணி நியமனங்களை கொண்டு வந்து ஆகணும். ஸோ டிரைவர் கம் கண்டக்டரை எந்த அளவுக்கு அதிக அளவு எடுக்கிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ டிடிசி முறையில் வந்து போக்குவரத்து பணியாளர்களை நியமிக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேள்விகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக நியமிக்கணும்ட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே போக வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் அப்படியே தான் இருக்குது. ரிட்டையர்மெண்ட் பீப்புளும் எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு இருக்கு நாளுக்கு நாளாக. எல்லாமே கருத்தில் கொண்டு பார்க்குறப்ப டிடிசி முறை தான் நாங்கள் எடுத்துக்கோ அப்படின்ட்டு TNSTC அதிகாரிகள் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த கட்டாப்பை உங்களுக்காக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கட்டாப் பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் வருமே தவிர பெரிய மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அதாவது ஒரு 5லிருந்து மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது கம்பல்சரி 20 மதிப்பெண்கள் இருக்கணும். அந்த மதிப்பெண்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TNSTCயுடைய cut off mark after answer கீஸுக்கு பிறகு ஜிடி டிரைவர் கேட்டகரிக்கு பார்க்குறப்ப 80, பிசிக்கு 75, பிசி முஸ்லீம் 76, எம்பிசி மற்றும் டிஎன்சி 71, எஸ்சி 70, எஸ்சிஏ 68, எஸ்டி 67, பிஎஸ்டிஎம் 65, எக்ஸ் ரெஸ்பாண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் டெஸ்டிடியூட்டோட வந்தால் இவங்க எல்லாத்துக்குமே பேசிக்காக ஒரு 60 மதிப்பெண்கள் தமிழில் 70 இன்க்ளூடிங் இருந்துக்கணும். இந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே இந்த எக்ஸ் ரெஸ்பாண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் டெஸ்டிடியூட் பார்க்குறப்ப பேசிக்காக 60ங்க. கண்டக்டர் ஜிடிக்கு 81, பிசிக்கு 76, பிசி முஸ்லீம் 77, எம்பிசி மற்றும் டிஎன்சி 74, எஸ்சி 69, எஸ்சி 66, எஸ்டி 66, பிஎஸ்டிஎம் 65, எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் வந்தால் 60. So DTC driver cum conductor GT 75, BC 70, BC முஸ்லீம் 75, பிசி மற்றும் டிஎன்சி 73, எஸ்சி 67, எஸ்சி 66, எஸ்டி 66, பிஎஸ்டிஎம் 65, எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டரோட வந்தால் 60. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது ஒரு காமனாக போயிடுச்சுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி நிச்சயமாக ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. 20 மதிப்பெண்கள் எதில் இருந்தாலும் சரி, உங்களுடைய 20 மதிப்பெண்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பணி கிடைக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரத்தில் ரிசல்ட்டை நாம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.